ஐம்பது கிலோ தங்கந்தான் என் தங்கச்சி, நூறு ஜென்ம வாழி என் ராசாத்தி. இளநிமா இளநீ ஒன்று ஐம்பது ரெண்டு எண்பது. இளநிமா இளநீ இளநிமா இளநீ ஒன்று ஐம்பது ரெண்டு எண்பது.
சித்தி நல்லா மாட்டி விடு.
இளநிமா இளநீ இளநிமா இளநீ ஒன்று ஒன்று ஐம்பது ரெண்டு எண்பது. இந்த வெயிலுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் இந்த இளநீ ஒன்று ஐம்பது ரெண்டு எண்பது. ஒன்று ஐம்பது ரெண்டு எண்பது வந்து வாங்கிக்காங்க. நம்ம இளநீ தரமான இளநிக்கா வந்து வாங்கிக்காங்க. ஃப்ரெஷ்ஷான இளநீவா நம்ம சொந்த காட்டில் இருந்தால் இப்போ வெட்டிட்டு வந்தோம். நல்லா நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம். நம்ம உடல் நலத்துக்குனா நல்லது. இது இளநீ வாங்கி கொடுங்க, ஜூஸ் வாங்கி கொடுக்காதீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் கெடுதல். இது நிறைய நாள் வச்சுருப்பாங்க கடையிலலாம். நம்ம இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக போய் வெட்டிட்டு வந்தோம். ஒரே மரத்துலேருந்து இறங்கிட்டு வந்தால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான இளநீ குடிச்சிங்கன்னா நீங்கள் நூறு வயது வரையும் நல்லா ஃப்ரெஷ் நல்லா இருக்கலாம். இல்லைன்னா இந்த நீங்கள் கடையில் விற்கிற ஜூஸ்லாம் வாங்கி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கெடுதல் தான். காலையிலேருந்து கற்றுக்கிட்டே இருக்கேனே, யாரும் ஒத்தாள் கூட ஒரு பையன் கூட வந்து வாங்கி குடிக்க மாட்டேறாங்களே.
ரொம்ப வெயில் அடிக்குதுண்ணே, ஜூஸ் வாங்கி குடுக்குறீங்களா?
அப்பா ஜூஸ் எல்லாம் நான் வாங்கி குடிக்க
எங்களுக்கு தெரியும் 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 தெரியும்.
நான் நான் சொன்னா எப்போ கேட்டிருக்க?
வாங்க போ.
நம்ப மாட்டீங்களா?
எப்படி?
வாங்க.
ஏ அந்த ஐம்பது ரூபா இந்த பிளேட்டை குடுடா.
நான் வச்சிருக்கேன் இதுக்குள்ள.
இளநீ கடையே காணோம். அண்ணே சௌக்கியமா இருக்கியா? நல்லா இருக்கியா?
ம்,
உங்களுக்கு தெரிஞ்ச இளநீ கடை காட்டுங்கண்ணே.
உங்களுக்கு கண்ணு கூட தெரியாத கண்ணு தெரியாத கபோதி. இது என்ன கூட கபோதி? காலையிலேருந்து இளநீ விற்காம இருக்கேன், என்ன என்ன கிண்டல் பண்ணுறியா?
இதை பார்த்தா இளநீ கடை மாட்டா தெரியலையாண்ணே. அண்ணே எ- எத்தனை ரூபா அண்ணே இளநீ?
ஒன்று ஐம்பது ரெண்டு எண்பது.
எப்படிண்ணே ஐம்பது எண்பதுன்றீங்க?
ஏன்னா இந்த ஒரு இளநீ ஐம்பது ரூபா, ரெண்டு ரெண்டு இளநீ வாங்கினோம்னா இருபது ரூபா குறைச்சி டிஸ்கவுண்ட் இல்லைண்ணே.
அண்ணே சின்ன பிள்ளையெல்லாம் கூட்டி வந்திருக்கேன், ஒரு இளநீ கொடுங்கண்ணே.
எனக்கு கணக்கு தெரியாதோ? எண்பது ரூபாயா நூறுரூவா ரெண்டு இளநீ நூறுரூவான்னு போட்டுக்கிற சொல்கிறியா? ஒரு கிரிக்கை நம்மகிட்ட சேர்ந்துட்டான், அவன் சேர்த்து விற்றுருவான். பாவம் பாவம், மூஞ்ச பார்த்தா பாவமாக இருக்குது. அதே ரெண்டு இளநீ நூறுரூவா கொடுத்துட்றேன்ப்பா.
நன்றிண்ணே, நீங்கள் இளநீ கம்மியாக கொடுத்ததுக்கு உங்களுக்கு நூறு வருஷம் நல்லா இருப்பீங்க. ஆ ரொம்ப நன்றிண்ணே, நீங்கள் நூறு வருஷம் நல்லா இருப்பீங்க. சரிண்ணே நன்றிண்ணே, நான் போயிட்டு வரேண்ணே.
அம்மையா வாப்பா, எனக்கு ஒரு டவுட்.
என்னண்ணே?
எண்பது பெருசா நூறு பெருசா?
எண்பது தானே பெருசு?
எப்படி தம்பி எண்பது வரும்?
ஃபஸ்ட்டு எண்பது தானே வருது, எண்பது தானே பெருசு.
இவனை அரைக்கு இருக்கேன்னு நினச்சா முழுக்கு இருக்கனா இருக்கானே. உன்னையம்மா நீ நாலு அறிவாளி தான் நான் ரொம்ப பொழைச்சிக்கிறேன் தம்பி.
Hey man, how many rate?
அப்பா அந்த அக்கா என்ன சொல்கிறாங்க?
எனக்கு
ஓஹோ, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதா?
தெரியாது.
இந்த இளநீ விலை என்ன?
இதெல்லாம் ஒன்று ஐம்பது ரூபா.
என்ன இவ்வளோ ரேட் சொல்கிறா? அதுக்கு நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் பத்து ரூபாய்க்கு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு போயிருவேன்.
இதோட வேல்யூவே உங்களுக்கு தெரிலப்பா அண்ணா. இந்த ஜூஸ் குடித்தா கெடுதல். ஃப்ரெஷ்ஷான இளநீ குடித்தா நீங்கள் நூறு வருஷம் நூறு நூறு வருஷம் கூட நீங்கள் நல்லா இருக்கலாம். குடிச்ச கொஞ்சமா நீ இருக்கியே, உனக்கு இது கூட என்ன தெரிலையா?
சரி, பத்து ரூபா குறைச்சி கொடுங்கண்ணே.
இதே மேக்கப் செட் வாங்குறது மட்டும் நல்லா இது க அங்கே போட்டிருக்கிற விலையிலே வாங்குவீங்க. இங்கே இது ரோட்டில் ரோட்டு வழியாக விற்கிறவங்கள்ட்ட மட்டும் இது ஐம்பது ரூபா குறைச்சி வாங்குவீங்களா?
ரோட்டுக்கு சரி, இந்தாங்கண்ணே, ஒரு இளநீ தாங்கண்ணே.
நான் கொடுக்குறேன்.
நல்ல இளநியா தாங்கண்ணே. என்னண்ணே
நல்ல இளநீதான்ப்பா.
காசு கொடுக்குறோம்ல, நல்ல இளநியா தாங்கண்ணே எங்களுக்கு.
உங்களுக்கு வெளியே பார்த்தா அப்படிதான்ப்பா தெரியும்.
நல்லா பார்த்து விட்டுங்க.
என்னப்பா தேங்காவுக்கு இளநீ கொடுத்துருக்கீங்க?
சரி, நாங்கள் போயிட்டு வரோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு இளநீ தான் குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். கடையில் ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் அந்த ஜூஸ் எல்லாம் குடிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப கேடு.
டாடா ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்குறீங்களா?
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.